நெருப்புன்றது எரிஞ்சு சாம்பல் ஆகிறதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு வெளிச்சம் தரதுக்கும் நம்மளோட வாழ்க்கையும் அந்த மாதிரி இருக்கணும். ஸோ அன்றைய தினம் ஸோ நிறைய பேர் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால ஈவினிங் வந்தா கூட கை கால் முகத்தை கழுவிட்டு அந்த பூஜை ரூமுக்கு போய் அந்த இடத்துல சித்திரகுப்தரை மனசார வேணும். ஓம் சித்திரகுப்தாய நமக, ஓம் சித்திரகுப்தாய நமக, இந்த மாதிரி ஒன்பது வாட்டி சொல்லி சித்திரகுப்தா சித்திரகுப்தா மலையளவு செய்த பாவத்தை கடுகளவாக மாத்தி கடுகளவு செய்த புண்ணியத்தை மலையளவாக உயர்த்தி தந்து என்னையும் என் தலைமுறையையும் கண் இமை காப்பது போல காத்து தந்து எல்லாரோட ஞானத்துல ஒளி ஏத்து வீட்டுல செல்வத்துக்கான ஒளி ஏத்து கஷ்டத்துக்கான நிவர்த்தியை கொடுன்னு மனசார வேணும். இந்த விஷயங்கள் நடக்கணும்னா நம்ம SRISHTI OLIயில இருக்கிற இந்த ஒரு பொருளையும் அவங்க வாங்கியிருந்தால் இது நிச்சயமா இது சாத்தியம் இருக்கும். என்னப்பா நீங்க இந்த இதையும் வச்சுட்டு இது ஒரு டுஸ்டி வைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து சித்தர் வழியில வரக்கூடிய ஒரு பொருள். நம்ம குரு வழியில பூஜை பண்ணி முறையா கிளென்ஸ் பண்ணி அதுல வெற்றிலை தீபமா நம்ம மாத்தி கொடுத்துருக்குறோம். எழுத்து ஆணி நம்ம கொடுக்குறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா சித்திரகுப்தருக்கான முழுக்க முழுக்க மூலிகை கொடுக்குறோம்.
மூலிகை பொடியும் இருக்கு.
இப்போ சித்திரகுப்தர் கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னா கொள்ளு தீபம் தான் ஏத்த சொல்லுவாங்க.
ம், ம்.
ஏன்னா கேதுவோட ஆதிக்கம் என்னன்னா கொள்ளு வச்சு தீபம் ஏத்தணும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம பண்ணும் பொழுது முழுக்க முழுக்க மூலிகையில பண்ணிருக்கோம்.